Welcome to Aadhira's kitchen. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை இதை எழுதி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடகு வைத்த நகையை சுலபமாக மீட்டு விடலாம், கடன் தானாக அடையும், பணம் குவியும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முடிஞ்சால் என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் குரூப் இருந்ததுனாலும் ஷேர் பண்ணி விடுங்க. நீண்ட நாட்களாக அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை திருப்பவே முடியல. இருபத்தோரு நாட்கள் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த நகை நம்ம வீட்டுக்கு வந்துடும். எப்போவுமே நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, காலபைரவர் படத்தை வைக்க மாட்டோம் இல்லைங்களா? காலபைரவர் படத்தை சில பேர் வைப்பாங்க, சில பேர் வைக்கிறதுக்கு அச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க. அதுக்கு பதில் இந்த படத்தை வைக்கலாம், ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இப்போ எடுத்த வீடியோவில் கூட நான் என்னோடய பூஜை அறையில் சின்னதாக நான் வச்சுருக்கிறேன். அதனால் அந்த ஃபோட்டோவை தான் உங்களுக்கு எடுத்து வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன். அதையும் பாருங்கள். அந்த படம் எந்த மாதிரி, எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் பத்தாத எடுத்துட்டேன். கொஞ்சம் நான் அதை விளக்கமும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அது எப்படி அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு. எட்டு திக்குகளு எட்டு திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் காலபைரவர் என்று நம் அனைவருக்கும் தெரியும். நவ கிரகங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே விலகும் இந்த நான் இந்த காலபைரவரை போய் நம்ம வணங்குறதுனால. அதே மாதிரி தான் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரும் எட்டு வகையான பைரவர்கள் பிரிப்பதுண்டு. அவற்றில் ஒருவராக திகழ்வர் தான் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். சரி, பொதுவாகவே நம்ம பூஜை அறையில் வைக்க மாட்டோம்னு நான் சொன்னேன். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். நான் இந்த வீ இந்த வே இது வந்து இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு காமிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. இந்த மாதிரி ஆகர்ஷ்ண பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு நம்ம வணங்கிட்டு வரலாம். இப்போ அது எப்படி எந்த மாதிரி வணங்கணும், எந்த ல எந்த மாதிரி வணங்கினா அந்த ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் முழு பலனையும் நமக்கு கொடுப்பார் அப்படின்றது தான் இதில் அடம் அடமானத்தில் இருக்கும். ரொம்ப நாள் அடமானத்திலே இருக்குதுப்பா இந்த நகை, மீட்க முடியல மீட்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. நம்மளால் தங்க நகை வாங்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. மீட்க முடியல, இதை முதல்ல எப்படி மீட்டு வீட்டுக்கு கொண்டு வர்றதுன்றதை மட்டும் பாருங்கள். இருக்கிற தங்க நகைகளை காப்பாற்றிக்கணும். அதை நம்ம செய்யறதுக்கு இது ஈஸியான ஒரு முறையாக இருக்கும். நான் இப்போ இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறது. இப்போ அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை திருப்ப முடியாமல் கஷ்டப்படும் வாய்ப்பும் உண்டாகும். இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு நமக்கு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் உதவி புரிவார். இந்த வழிபாட்டை நம்ம வந்து எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாங்க.
இது வந்து இருபத்தோரு நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். ஆனால் இதை செய்ய செய்ய நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம நகை தங்க நகை அடமானத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த நகை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு வந்துடும். இது நீங்கள் பொதுவாக எப்போ செய்ய ஆரம்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் ஏழு மணிக்கு செய்யுங்க. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நினச்சி, இப்போ நான் வீ வீடியோவில் காமிக்கிறது அவரு தான். கையில் பார்த்தீங்கன்னா மடியில் அமர்த்தி இருக்கிறது அம்மன், கையில் வச்சிருக்கார் பாருங்க, வலது கையில். அதை அந்த படம் அது இன்னும் நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்ட ட்ரை பண்ணுறேன். அதை வலது கையில் வந்து அந்த தாமரையில் உட்காந்துருக்கும் மகாலட்சுமி, சாட்சாத் மகாலட்சுமியை தான் ஒரு வலது கையில் உட்காந்துருக்கிறார். இது இப்போ நம்ம இருபத்தோரு நாள்னும் போது மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிங்க பெண்கள். சரி, வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவன் படம் இருக்கும் பட்சத்தில் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து அந்த படத்தை கீழே இறக்கி வச்சுக்கோங்க. ஒரு மே ஒரு மணக்கட்டை இருந்துச்சுன்னா மன மனம் இது மணப்பலகை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மேலே சொர்ண ஆகர்ஷண பைரவரை வச்சு அதற்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எதை செய்கிறோமோ நீங்கள் செய்யுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதில் டைமண்டு கற்கண்டு, ஏலக்காய், திராட்சை பழம், உலர் திராட்சை இருக்கு இல்லைங்களா, பேரிச்சம்பழம், இது எல்லாமே கூட நம்ம அதுக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அதுக்கு முன் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அந்த மண் அகலுக்குள்ளே நெய் ஊற்றி அதில் கொஞ்சம் தாமரைத்தண்டு திரி, நம்ம பஞ்சு திரி கூட தாமரைத்தண்டு திரியும் சேர்த்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சிடணும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நகை அடமானத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போடணும். நீங்கள் நெய்வேத்தியம் வச்சிடுறீங்க, விளக்கை ஏற்றிடுறீங்க, பூ வச்சிடுறோம், வாசனை மலர் அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் படத்துக்கு. சப்போஸ் உங்ககிட்ட ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவரை நினச்சி இந்த பூஜையை செய்யுங்க. வீட்டில் வீட்டில் செய்யும்போது மிக மிக நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். நம்ம வீட்டுக்கே ஒரு அதுக்கு மேலே ஒரு நல்ல சந்தன வத்தியாக பார்த்து ஏற்றி வைங்க. அப்புறம் தசாங்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த தசாங்கம் கோன் வாங்கின்னு வந்து ஏற்றி வைங்க. இல்லை தசாங்கம் பொடி இருந்ததுன்னா அந்த பொடியை ஏற்றி வைங்க. இது எல்லாமே என்ன ஆகும்னா, அத்தர் இருந்தால் கொஞ்சம் அந்த படத்து மேலே தடவி விடுங்க. இது எல்லாமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். சரி, அந்த அந்த அதை வந்து நம்ம என்னென்ன நகை வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் பட்டியலிடுங்க. நீங்கள் செயின் இருக்கா, ஆரம் இருக்குதா, வளையல் இருக்கா, மோதிரம் இருக்குதா, கம்மல் இருக்குதா, என்னென்ன நகைகள் அடமானத்தில் இருக்குதோ அது எல்லாம் அந்த ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பரில் அதுக்கும் நாலு பக்கம் மஞ்சள் வச்சு அதுக்கும் பிள்ளையார் சுழி போட்டு லாபம்னு எழுதி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி அதுக்கப்புறம் எழுதுங்க, பட்டியலிடுங்க. பட்டியல் இட்டுட்டு அதுவும் இந்த நகை அடமானத்தில் சீட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த சீட்டையும் எடுத்துக்கோங்க. இந்த இந்த பேப்பரில் நம்ம மங்களகரமாக எழுதணும் இல்லைங்களா, அந்த நகையோட அந்த பேப்பரும் அதுக்கப்புறம் இந்த ப நகை பட்டி நகை அடமானம் வச்ச சீட்டையும் மடித்து அந்த நெய் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த நெய் விளக்குக்கு கீழே முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அடமா நகைகளை வீடு தேடி வர வேண்டும், எப்படியாவது என் நகையை மீட்டு எடுத்துடு அப்படின்ற வேண்டுதலை வச்சு அந்த ப விளக்குக்கு கிட்ட ஒரு தட்டு வச்சு கூட அதை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ மந்திரம் என்ன மந்திரம் நம்ம சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 தரம் சொன்னாலும் உங்களோட இஷ்டம், இல்லைன்னா பதினோரு தரம் சொல்லுங்கள், நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் வசியம் குரு குரு ஸ்வாகா. இதை நானே இந்த இந்த மந்திரத்தை இதில் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் வசிய குரு குரு ஸ்வாக. தொடர்ச்சியாக இருபத்தோரு நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பூஜையை நீங்கள் முடிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும், வசதி வாய்ப்பு உண்டாகும். அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பணம் நம்ம கைக்கு வந்து சேரும், நம்ம நகைகள் வந்து சேரும், கடன் அடையும், பணம் பெருகும். ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வணங்குவது மூலியமா நான் இந்த படம் கால பைரவர் கோவில் இங்கே இருக்குது. அந்த கோ கோ ஊர் பேர் டக்குன்னு மனசில் வர மாட்டேங்குது, வந்ததுன்னா நான் சொல்கிறேன், நான் இதில் கூட போட்டு விடுறேன். அந்த கோயிலில் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்குன்னு அங்கே ஒரு சன்னதி இருக்கும். ரொம்ப அருமையாக அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சாமியை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனுக்கான அலங்காரம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு அவ்வளோ ஒரு அலங்கா அலங்காரம். இருபத்தோரு நாள் முடித்த உடனே பாருங்கள், உங்களுக்கு அப் அபிவிருத்தி நம்ம வீட்டில் காமிக்க ஆரம்பிக்கும். அவற்றை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் வருமானமும் வந்து சேரும். இந்த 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 விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நான் உங்களுக்கு நிறைவு செய்கிறேன். என்னோடய பிள்ளைங்களான சப்ஸ்கிரைபர், என்னோடய சகோதர சகோதரிகள், என்னோட பெரியவங்களாக இருந்தாலும் நகை அடமானத்தில் இருக்குது, கடன் இருக்குது அப்படின்னு எந்த ஒரு தவறான முடிவுக்கும் மனக்கவலைக்கும் உள்ளாவாதீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.